Hello friends, welcome back to Harsh Harshini channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மோர் மிளகா வீடியோங்க. மோர் மிளகா வந்து வெயில் காலத்தில் நம்ம போட்டு எடுத்து வச்சிட்டோம்னா அந்த ஒன் இயர் வரல எல்லாத்துக்கும் சாப்பிட்லாங்க. கூழ், அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோ தயிர் சாதம், பழைய சாதம், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப சூட் ஆகுங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் மோர் மிளகா. அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் மோர் மிளகா எடுத்துகிட்ருக்கேன். அந்த நூற்றி ஐம்பது கிராம் மோர் மிளகாவை நல்லா அலம்பி ஈரம் இல்லாமல் துணியால் தொடச்சிக்கணும். தொடச்சிட்டு அது நடுவில் அது இந்த மாதிரி கீறி கீறி ஃபுல்லாக எடுத்துக்கணுங்க. ஃபுல் மிளகாயும் இந்த மாதிரி நடுவில் ஃபுல்லாக கீறிக்கணும். ஏன் அப்படி அந்த மாதிரி கீறிக்கணும் அப்படின்னா அதோட வந்து உப்பு, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்றுற அந்த தயிர், இதெல்லாம் அதுக்குள்ளே இறங்கும். அதுக்கோசரம் தான் அது வந்து இறங்கி நல்லா ஊறி மோர் மிளகாய் நான் சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுக்கோசரம் தான் இதை வந்து நம்ம இது பண்ணணும். இதுக்கு மிளகா பார்த்தீங்கன்னா ரொம்ப குண்டாகவும் குண்டு குண்டு மிளகா கிடைச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து ரொம்ப நீட்டு மிளகாவும் கிடைக்கல, குண்டு மிளகாவும் கிடைக்கல, திட்டமாக இருக்குது. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் அந்த மிளகாவோட சைஸு. இது மாதிரி கிடைச்சது. இது மாதிரி கிடைச்சாலும் ஓகே தான், எப்படி கிடைச்சாலும் ஓகே தாங்க. இது மாதிரி ஃபுல்லாக எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. எடுத்துட்டு ஒரு நல்ல ஒரு இந்த ஃபுட் சேவர் கண்டெய்னர் என்கிட்ட இருந்த, எப்பவும் மோர் மிளகா அதில் தான் போடுவேன் நான். அந்த மாதிரி ஒரு கண்டெய்னர் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க நான் மோர் மிளகாக்குன்னு. இது நல்லா ஒரு அரை கிலோ வரைக்கும் போ போடலாம். இதில் நான் வந்து எப்போவுமே கால் கிலோ தான் போடுவேன். போன வருஷம் மோர் மிளகா இருக்கிறதுனால கொஞ்சமாகவே போட்டிருக்கேன். இந்த தடவை அப்படியே உங்களுக்கு வீடியோக்கும் காமிச்சிடலாமே அப்படின்றதுக்கோசரம் தான் இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பிடிச்ச புடி அந்த மிளகா, ஒரு பிடிச்ச ஒரு ஒரு பிடிச்ச பிடிக்க கொஞ்சம் உள்ளடங்க உப்பு, இது மாதிரி ஒன்று ஒன்றே மாற்றி மாற்றி திரும்ப மிளகா, திரும்ப உப்பு, இது மாதிரி அந்த உள்ளடங்க இருக்கணுங்க. ஒரு பிடிச்ச பிடிக்க உள்ளடங்க அந்த உப்பு, அவ்வளோதான். போட்டுட்டு அதை வந்து அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நான் ஒரு நூறு கிராமுக்கு, இது இரநூறு கிராம் டம்ளரு, இதில் வந்து ஒரு நூறு கிராமுக்கு மேலே தயிர் எடுத்திருக்கேன் நான். அந்த தயிர் எடுத்து அதை சுற்றி ஊற்றிடணுங்க. ஊற்றிட்டு நல்லா மேலேயும் கீழேயும் நல்லா தயிர் வந்து படுற மாதிரி நல்லா குளிக்க விடணும். மேலே கீழே நல்லா தயிர் படுற மாதிரி நல்லா சூப்பராக நம்ம அதை வந்து நல்லா குளிக்க விடணுங்க. குளிக்க விட்டுட்டு இது வந்து என்ன செய்யணும், ஒரு நாலஞ்சு நாலு நாளைக்கு ஊற வைக்கணும். எப்படி அப்படின்னா இந்த மாங்காய் வத்த ஊறுகாயெல்லாம் ரெண்டு மூணு நாளைக்கு காத்தாலேயும் சாயங்காலமும் குலுக்கி குலுக்கி வைப்போம் பாருங்க. அது மாதிரி இப்போ குலுக்கிறோம் பாருங்க, இது மாதிரி குலுக்கி குலுக்கி வைக்கணும். குலுக்கி குலுக்கி வச்சுட்டு நம்ம வந்து அந்த அப்போ தான் அந்த தயிர் அந்த உப்பு இதெல்லாம் அது உள்ளே போய் போய் இருக்கும். இல்லைன்னா அடியில் அப்படியே இறங்கியிருக்கும். நம்ம கை வைக்கணுன்ற அவசியமே கிடையாது. கரண்டியில் வச்சும் கலரலாம். சில சில சமயம் அடியில் தயிர் படிஞ்சிருந்துன்னா கரண்டி வச்சு நீங்கள் கலரிக்கலாம். மரக்கரண்டி ஒன்று வச்சுருக்கேன், அதுதான் அதுக்கு போடுவோம். ஊறுகாய் உப்பு இதுக்கெல்லாம் மரக்கரண்டி தான் பெஸ்ட்டு. அதனால அதை வந்து அதில் போடுவேன். போட்டு நல்லா மேலேயும் கீழேயும் நல்லா சுழட்டி விடுறதுங்க.
சொயிட்டு இப்படி விட்டுட்டீங்க அப்படின்னா தினமும் காத்தாலையும் சாயங்காலம், காத்தால ஒரு தடவை சாயங்காலம் ஒரு தடவை இந்த மாதிரி குலுக்கி விட்டுட்டு அப்படின்னா ஒரு நாலு நாள் கழித்து வெயிலில் உணர்த்தி எடுக்கணுங்க. ஒரு வாரம் உணர்த்தி எடுத்தீங்கன்னா அந்த மிளகா பார்த்தீங்கன்னா அப்படி கையில் அப்படி நசுக்கினா நொறுங்கும். அந்த ட இதுக்கு வந்து எடுக்கணும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும்.